அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசி அதிபதியும் ருணரோக அதிபதியுமான சுக்கர பகவான் விரையமூற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த சுக்கரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கறது தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் கிருத்திகை நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருக சிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க லக்னாதிபதி பனிரெண்டுல மறைய போறார் பொதுவா மறைந்த சுக்கரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் செல்வ சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஆனாலுமே பனிரெண்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதி மறைய இருக்காரு இல்லையா இதனால சில உடல்நல தொந்தரவுகளை ஒரு சில ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பேஸ் பண்ற மாதிரியான இருக்கும் அதே மாதிரி விரைய செலவுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் என்னதான் உங்களுக்கு பண வரவுங்கிறது இருந்தாலுமே தேவையில்லாத விரைய செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க அதே மாதிரி தேவையில்லாத டிராவல்ஸையும் கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் டிராவல்ஸை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு உங்களுக்கு என்ன பயணம் வேணுமோ என்ன பயணம் அத்தியாவசியமோ அதை மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துக்கிறதுனால அலைச்சல்களை குறைச்சிக்கலாம் கூடவே தர்ம சிந்தனையும் இருக்கும் நிறைய தான தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்கள் செய்வாங்க பனிரெண்டாம் இடத்து ஒரு சிலருக்கு உறவினர்களோட மனஸ்தாபங்களோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வாய்ப்புக்க உறவினர்கள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்க பாருங்க உறவினர்களால ஒரு சிலருக்கு உங்க வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கலாம் உறவினர்கள் தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கிளறி உங்க வீட்ல ஏதாவது சண்டை சச்சரவுகளை உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க ஒரு விஷயம் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும் எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்காம கொஞ்சம் முயற்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் அந்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் அதிகமா முயற்சி எடுக்க பாருங்க தோல்வி கிடைச்சாலும் துவண்டு போகாம வெற்றியை நோக்கி ஓட பாருங்க நிச்சயமா உங்க முயற்சிக்கு வெற்றி கிடைத்தே தீரும் அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது செலவுகள் நிறைய ஆடம்பர செலவுகள் பண்றதுக்கு மனம் ஈடுபடும் ஆனாலுமே எந்த செலவு உங்களுக்கு அத்தியாவசிய செலவுங்கிறத பார்த்து அதுக்கு மட்டும் செலவு பண்ண பாருங்க தேவையில்லாத செலவுகளை நீங்க பண்ணீங்கன்னா கடன் கட்ட வேண்டிய சூழல கொடுக்குங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்ணாதீங்க முக்கியமா எதிர்பாலின மக்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஒரு சில நேரங்கள்ல எதிர்பாலினத்தவரால உங்க பெயருக்கு ஏதாவது பங்கம் உண்டாகலாம்ங்கிறதுனால இருந்த பெண்கள் கிட்டையும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் கிட்டையும் கொஞ்சம் அளவாகவே வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் நெருங்கி பழகாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தேவையில்லாத சகவாசங்கள்னால உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகலாம் தப்பான இடங்கள்ல நீங்க சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு காதலிக்கிறவங்களும் புதுசா காதலிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய சுயரூபம் என்னங்கறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பழக பாருங்க இதே சுக்கரண்டா உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியும் கடந்த காலகட்டங்கள்ல ஆறாம் அதிபதி லாபஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருந்தார் ஆனா இப்போ பனிரெண்டாம் இடத்துக்கு போக போறார் பனிரெண்டாம் இடம்ங்கிறது டிராவல் பண்ணக்கூடிய இடம் கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய இடம் ஆறாம் இடம்ங்கிறது வேலைஸ்தான் சோ அந்த விதத்துல ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துக்கு வருவதன் காரணமா வெளிநாட்டு வேலை நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் சிறிய முயற்சி எடுத்தீங்கனாலே உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வெளிநாட்டு வேலைங்கிறது இந்த காலகட்டத்தில் பிரமாதமாக இருக்கும் இரவு நேர பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஒரு சிலருக்கு கொடுக்கும் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் இந்த இருக்கும் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்கும் தொழில் வகை முன்னேற்றமும் பிரமாதமா இருக்கும் அதே மாதிரி மருத்துவ துறையில இருக்கவங்களுக்கும் ஜோதிடம் சார்ந்த துறைகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல தூக்கம் கெடும் முடிஞ்ச வரைக்கும் இரவு தூங்குற நேரத்துல நிறைய யோசிக்காதீங்க இந்த கணக்கு வழக்கு இதெல்லாம் இரவு நேரத்துல பாக்காதீங்க நீண்ட நேரம் செல்போன் யூஸ் பண்ணாதீங்க குறிப்பா இரவு நேரத்துல செல்போன் அதிகம் யூஸ் பண்ணாதீங்க முடிஞ்ச வரைக்கும் ரிலாக்ஸா இருங்க மெடிடேஷன் பண்ணு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் தூக்கம் கெடும் ஒரு சிலர் கடன் நோய் வழக்குக்காக பண விரயம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் கடன் நோய் வழக்குக்காக பண விரயங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கடன் வாங்கினா இந்த காலகட்டத்தில் கடனை வளர்க்குங்கிறத மனசுல வச்சுக்கணும் குறிப்பா எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கோங்க வண்டி எடுக்கிறீங்கன்னா கூட வண்டியோட எல்லாம் புக்ஸ் பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்காங்கிறது செக் பண்ணிக்கணும் வெளிநாடு செல்வதா இருந்தாலும் ஆவணங்களை சரி சரிபார்த்துக்கிறது பெஸ்ட் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் பெண்களுக்கு கருப்பை சார்ந்த உபாதை சர்க்கரை வியாதி சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருக்கவங்க இந்த காலகட்டத்துல உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது மொத்தம் பார்க்கும்போது மறைந்த சுக்கரன் உங்களுக்கு நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் இருந்தாலும் தனத்தை கையாளும் விதத்துல கவனம் தேவைப்படும் பணத்தை கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ண பாருங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்